அன்பான வாலிப பிள்ளைகளே, வாழ்க்கையில் வாலிப பருவம் என்பது மிகவும் சந்தோஷமானது. அதே சமயம் மிகவும் இக்கட்டானதும் கூட. ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இறுக பற்றி கொண்டால் மிக சுலபமாக கடந்து விடலாம். வரும் காலங்களில் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மனோவாவின் மகன் சிம்சோன் மற்றும் யாக்கோபின் மகன் யோசேப்பு இவர்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று பார்ப்போம். மனோவாவின் மகன் சிம்சோன் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவன். பெற்றோர் வெறுத்த பெண்களை நேசித்தான். தன் கண்களுக்கு பிரியமானதை செய்தான். தன் வாழ்க்கை தரிசனத்தின் ரகசியத்தை மற்றவரிடம் சொல்லி தன் வாழ்க்கையையும் தன் கண்களையும் இழந்தான். பலன் உள்ளவனாக சென்று பலவீனனாக மரித்தான். கர்த்தர் பள்ளத்தை பிளக்க பண்ணி அதிலிருந்து தண்ணீர் வர வைத்து அதன் தாகத்தை தீர்த்தார். பெலிஸ்தரை கொன்று குவித்தவன் தான் நம்பின ஒரு பெண்ணினால் பெலிஸ்தரோடு கூட மரித்தான். கர்த்தர் சிம்சோனை விட்டு விலகினார். தேவன் தன் மீது வைத்த தரிசனத்தை காத்து கொள்ளாதவன். யாக்கோபின் மகன் யோசேப்பு பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தவன். தன்னை வெறுத்த சகோதரர்களை நேசித்தான். தன் தேவனுக்கு பிரியமானதை செய்தான். ஒரு ராஜாவின் சொப்பனத்திற்கு உரிய அர்த்தத்தின் ரகசியத்தை சொல்லி எகிப்திற்கு அதிபதியாகும் சிறப்பை பெற்றான். அடிமையாக சென்று அதிபதியாக மரித்தான். போத்திபாரின் கண்களில் தயை கிடைக்க செய்து யோசேப்பினால் அவன் வீட்டை ஆசீர்வதித்தார். எகிப்திற்கு அடிமையாக விற்று போடப்பட்டவன் தான் நம்பின தெய்வத்தால் எகிப்து நாட்டிற்கே அதிபதியாக மாறினான். கர்த்தர் யோசேப்புடனேயே கூட இருந்தார். தேவன் தன் மீது வைத்த தரிசனத்தை காத்து கொண்டவன். நாமும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்வோம். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.